அருள்மிகு வாடாக்கலை நாயகி சமேத திருவெண்காடர் ஆணைப்படி பசிக்கு உணவு முயற்சியில் இந்த வயோதிகர்களை தேடி போய் உணவு கொடுக்கும் முயற்சியில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இந்த போராட்டம் நடந்து வருகிறது. இந்த உணவு கொடுக்கும் முயற்சி தொடர்ந்து நடைபெற இறைவன் ஆணை, இறைவன் ஆசி நிறைந்திருக்கிறது. அதில் அடியார்களோட பங்களிப்பும் நிறைந்திருந்தால் இன்னும் சிறப்பாக நடைபெறும். என்ன என்னாச்சு?
ஆ
அப்பாவுக்கு போன வாரம் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு, திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு ஓடி போய் பார்த்துட்டு உள்ளே போனால் ஒரு நாலு டெஸ்ட்டு நெஞ்சு வலி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அஞ்சாவது டெஸ்ட்டு ஆன்ஜியோ. அங்கே தான் இறைவன் வந்து செய்கிற தர்மத்துக்கு பலன் இருக்குன்றதை அந்த இடத்துல தான் நிரூபித்தார். உள்ளே கூட்டு போயிருக்காங்க. உள்ளே போய் பார்க்குறேன், அஞ்சாவது டெஸ்ட்டில் வந்து எந்த இதுவுமே இல்லை. அப்படியே ஆச்சரியம் அவருக்கு, டாக்டருக்கே ஆச்சரியம். அடப்பு இருக்குன்னு உறுதியாக சொன்னது அந்த ஒரு செகண்டில் எந்த அடப்பும் இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டு டாக்டர் சொல்கிறாரு. பெரிய ஆச்சரியம். நம்மளாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பார்க்க முடியுமா? அப்போந்தான் எங்கள் அப்பா சொன்னிச்சு, செய்கிற தர்மம் வீண் போகலை, அந்த அத்தனை பாட்டிகளோட ஆசீர்வாதம் இருக்குது. உணவு கொடுக்கறது எவ்வளோ பெரிய புண்ணியம், அந்த புண்ணியத்துக்கு பலன் என்ன அப்படின்றத அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த இடத்துல உணர்ந்தேன். அது ரொம்ப எனக்கே மெய் சிலுத்துருச்சு. அதுதான் அடுத்த நிமிஷமே நான் வந்துட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அவனை வர சொன்னேன். அதுக்கப்புறம் உடனே வந்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்து கையோட கண்டினியூ பண்ணேன். நல்லா இருக்காவோ?
சுகமாக இருக்கலாமா?
ஆ, நல்லா இருக்காங்க.
ஆ, அதே போதும்.
கண்டிப்பாக. ஏதோ பையனாக எந்த உதவியும் அவங்களுக்கு நான் செய்யலை. அட் அந்த மருத்துவ உதவியை கூட செய்ய முடியாமல் போயிருமோன்னு நினச்சேன். ஆனால் கடவுள் எனக்கு முன்னாடி போய் நம்ம செய்கிற அந்த தர்மத்துக்கான பலனை கொடுத்துட்டு போயிட்டார்.
சரி, அதே போதும்.
அதான் நம்ம எல்லாரும் வந்து தர்மம் செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்றத இந்த மாதிரி அனுபவத்தில் தான் உணர முடியும். கண்டிப்பாக.
இதுனா அதானே.
இன்னும் ஐயா,
ஆமாம், அது உண்மை தானே.
அந்த இடத்துல நான் உணர்ந்தேன்.
ம்.
அதே மாதிரி எல்லார்ட்டையும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன காக்கா குருவிக்கு ரெண்டு கு பிஸ்கெட்டு கூட கொடுங்க, அதுவும் தர்மம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லாதவங்களுக்கு தேடி போய் உணவு கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். இருக்கிற இடத்துல போடுறது அன்னதானம் இல்லை.
அது இல்லை இல்லை.
இந்த மாதிரி அவங்களால வெளியில் வர முடியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள போய் தேடி போய் பார்த்து அவங்களுக்கு கொடுக்குற உணவு இருக்குது பார்த்தீங்களா, அது கடவுளுக்கு போய் கொடுக்குற உணவு மாதிரி.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஏன்னா படைக்கிறவன் வந்து படியளப்பான்னு அவங்க நம்பிக்கை வந்து இந்த மாதிரி தேடி போய் செய்கிறவங்கள தான் அவங்க கடவுளாக பார்க்குற மாதிரியான ஒரு நிலை இருக்குது நிச்சயமாக.
அது தெய்வமே இல்லை நினைக்கிறேன்.
ஆனால் நம்ம அவங்கள தெய்வமாக பார்க்குறோம்.
ஆமாம், அது உண்மை தான்.
என்னாச்சு?
ஆ,
நன்றி ஆச்சு, நன்றி ஆச்சு. வாரேண்ணே.
நம்ம அம்மா காப்பாற்றணுமே.
கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த சிந்தனை வரணும், தர்ம சிந்தனை கண்டிப்பாக வருன்ற நம்பிக்கை இருக்குது.
அந்த ஒன்று தான் தேவை. ஆ.
நன்றி.